வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொங்கலுக்கு ஸ்பெஷலாக செய்யக்கூடிய பலாக்காய் குழம்புங்க. இந்த குழம்புக்கு ஒத்த படையில் காய்கறிகளை சேர்ப்பாங்கங்க. நான் இன்றைக்கி ஒம்பது வகையான காய்கறிகள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவரைக்காய் கொஞ்சம், வாழைக்காயில் ஒரு அரை வாழைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கக்கூடிய பச்சை மொச்சை எடுத்திருக்கேங்க. மூணு பீன்ஸை கட் பண்ணி போட்டிருக்கேங்க. அரை கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் பரங்கிக்காய் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இந்த குழம்பை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மூணு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஒம்பது வகையான காய்கறிகள் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போது லெமன் சைஸ் புளியை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த காய்கறிகளை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்குவோம். ஓரளவுக்கு இந்த காய்கள்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஓரளவுக்கு இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து வேக வச்ச துவரம் பருப்பை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இந்த பருப்போடு சேர்ந்து இந்த காய்கறிகள் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது கூட ஆறு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ பருப்பு கூட இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டு வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடயே இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்குவோம். இப்போ தேங்காயெலாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த குழம்பு சூப்பராக நல்லா கொதிச்சு அருமையாக ரெடியாகி வந்துடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான பலாக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுவையான பலாக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.